முதலில் இந்த பிராக்கெட் BODMAS ஆர்டரின் அடிப்படையில் பிராக்கெட்குள்ளது செய்யணும். ஐந்துக்கும் மூன்றுக்கும் போமசி பார்த்தீங்கன்னா பதினைந்து. அதாவது இந்த பின்னத்தை ஐந்தால பெருக்கணும், இரண்டாவது பின்னத்தை மூன்றால் பெருக்கணும். ரெண்டு பின்னங்கள் மட்டும் தரப்படும் போது பகுதி எண்களை பெருக்கி கொண்டீங்கன்னா சரி. இது ஈரைந்து பத்தின் கீழ் ஐமூன்று பதினைந்து பிளஸ் நாமூன்று பனிரெண்டின் கீழ் ஐமூன்று பதினைந்து. இன் இன் அரை அவ்வாறே இருக்கும். சரி, பிராக்கெட்குள்ள உள்ள வேலையை செய்து முடித்துட்டோம் தானே. அதாவது இது ரெண்டையும் பகுதி எண் சமனா வந்துட்டு தொகுதி எண் பத்தோட பன்னிரெண்டு கூட்டினீங்கன்னா இருபத்தி ரெண்டு. இன்ன வந்து பெருக்கலாம் மாற்றி ஒன்றின் கீழ் இரண்டு, ஒன்றின் கீழ் இரண்டு. இப்போ சுருக்கலாம். இருபத்தி ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கலாம். இதுல பெருக்கல் அடையாளம் இருக்கிறனால மாத்திரம்தான் இவற்றை சுருக்க முடியும். ஓர் இரண்டு இரண்டு, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. இறுதி விடை பதினொன்றின் கீழ் பதினைந்து. இது வந்து ஒரு முறைமை பின்னம். முறைமை பின்னம். தொகுதி எண் வந்து சிறியதாகவும் பகுதி எண் பெரியதாகவும் இருக்கு. ஸோ நீங்க இந்த விடையை இவ்வாறே வைத்துக் கொள்ளலாம். முறைமை எல்லா பின்னம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா தொகுதி எண் பெரியதாகவும் பகுதி எண் சின்னதாகவும் இருக்கு. பாருங்க, உங்களுக்கு பெரிய கால் இருக்கு, சிறிய உடம்பு இருக்குன்னா அந்த என்ன செய்யும்? பெரிய கால் வந்து சிறிய உடம்பு தாங்கிக் கொள்ளும். இதே உங்களுக்கு பெரிய உடம்பு ஒண்ணு இருக்கு, சின்ன கா கால்கள் இருந்தா என்ன செய்யும்? தாங்கிக் கொள்ள முடியாதானே. அந்த மாதிரி யோசிச்சீங்கன்னா சரி. ஸோ இறுதி விடை இவ்வாறே எழுத.